Hi friends, welcome to Metro Story. Yes, ஒரு கிளிப்ஸ் ஒன்று வந்திருக்கு. ஆக்சுவலாக குமரன், கங்கா அண்ட் then பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி இவங்களோட ரிலேட்டட் தான். என்னென்னா, இப்போ தாத்தா பாட்டி இன்றைக்கி வந்துட்டு போயிருக்காங்களே, இன்றைக்கி எபிசோடில் நாளைக்கு வந்து என்ன இதெல்லாம் இந்த ஜாமான்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸு ஃபாலோ ஃப்ரூட்ஸ்லாம் கேட்டு கங்கா கேட்குறாங்க. ஸோ எல்லாமே வளர்க்காப்பு பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, எனக்கு தனியாக தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட் டைம் வந்து ப்ரொமோவில் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதோடைய கண்டினியூட்டி தான். எல்லாம் ஒன்றா பண்ணிக்கலாம்க்கா வளக்காப்பு அப்படின்னு சொல்லி காவேரி பேசும்போது கங்கா வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிடுறாங்க. பாட்டி சாரதாமா அவங்களாம் சொல்லியும் கங்கா கேட்கல. காவேரியும் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, பட் கேட்கல. காவேரிக்கு உனக்கு எல்லாமே பண்ணாங்க, கல்யாணம், பர்த்டே எல்லாமே வந்து உனக்கு சிறப்பாகுது, எனக்கு இது வரைக்கும் எந்த ஃபங்க்ஷனுமே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருத்தத்தை வந்து ஸோ காவேரி வந்து விஜய் மேலே தோளில் சாஞ்சிட்டு பண்ணு. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி அழுவுறதை பார்த்தா அவருக்கும் மனசு உடஞ்சிருது. Because Ganga மேலே ஆல்ரெடி அவர் டவுட்டடாக தான் இருக்கிறார், என் மேலே ஏன் கோபமாக இருக்கீங்கன்னு கேட்டு தான் இருக்காரு. இந்த ஃபீலிங்ஸும் கேட்கும்போது இன்னமும் கொஞ்சம் நெகட்டிவிட்டி வந்து கங்கா மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ வெளியே வரும்ன்றது அடுத்தடுத்து வரக்கூடிய கதையில் தான் வரும். அது இல்லாமல் நம்ம குமரன் வந்து ஜாலியாக பாட்டு கேட்டுன்னு உள்ளே இருக்கிறாரு பெட்ரூமில். ஸோ கங்கா வந்து டெரராக உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. என்ன மௌனம் ஜாலியாக பாட்டு கேட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு போகுது, வரண்டா வந்து வச்சுக்கிறேன்ற மாதிரி தான் போகிறாங்க. சீன்ஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம் நாளைக்கு எப்படி கதைக்களம் வருதோ அதை பற்றி அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம போடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.